Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், நமது ராசிக்கு உண்டான பிரத்யேகமான காதல் வாழ்க்கை மற்றும் வியாபாரம், அலுவலக பணிகள், உங்களது பர்சனலான சொந்த வாழ்க்கை பற்றிய அனைத்து விதமான பொதுவான ராசி பலன்களையுமே இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இதனால உங்களுக்கும் நேரம் மிச்சமாகுங்க. ஏன்னா மற்ற ராசிக்கு உண்டான பலன்களை கேட்டுட்டு அப்புறம் உங்கள் ராசியை கேட்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களை நீங்கள் கேட்டுக்கலாம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் தினசரி உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பெறுங்க. மேலும் நம்மோடு சந்தாதாரராக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி 2023ஆம் வருடங்க, வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம், புரட்டாசி மாதம் 18ஆம் நாள். இன்னைக்கு நம்ம துலாம் ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் வந்துட்டார் நண்பர்களே. மேலும் 7ஆம் இடத்துல குரு ராகு சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ராசியிலேயே கேது மற்றும் செவ்வாய் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. 12ஆம் இடத்துல புதன் சூரியன் சேர்க்கையும் 11ஆம் இடத்துல சுக்கிர பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது மனம் விரும்பிய உங்களுடன் இருந்து பழகி உங்களை விட்டு பிரிந்து சென்ற சில நபர்களை நீங்கள் மீண்டும் ஒருமுறை நல்ல ஒரு புரிதலுடன் ஒன்றாக சேர்த்துக் கொள்ளக்கூடிய, பிரிந்தவர்கள் கூடக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. மேலும் முன்பு உங்களுடன் பழகியதை விட அதிகமான நல்ல ஒரு புரிதலுடன் உங்களை விட்டு பிரிந்து சென்றவர்கள் திரும்பி வருவாங்க. ஸோ அவங்கள நீங்க ஏத்துக்கிறது நல்லது நண்பர்களே. மிக மிக சிறப்பான ஒரு அழகான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உற்சாகத்தை நீங்கள் அதிகரிக்கணும் அப்படின்னா மதிப்புமிக்க பழைய அழகான நினைவுகளை வந்து நீங்கள் மீண்டும் ஒரு முறை நினைவு கூறுவது நல்லது. அதன் மூலமாக தித்திக்கும் ஒரு மன உற்சாகத்தை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. மனதில் வந்து கருணை கண்டிப்பாக இன்னைக்கு வேணும் நண்பர்களே. இரக்கம் வேண்டிய நாள் இன்றைய தினம். இரக்கத்தோடு அனைவரோடும் நீங்கள் பழக வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். சாப்பாடு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா போதுமானது நண்பர்களே. உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. இந்த தினம் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமைய நீங்கள் விட்டு கொடுத்து போகணுங்க. தம்பதியரிடையே நல்ல ஒரு புரிதலை அதிகரித்துக் கொண்டு விட்டு கொடுத்து போகும்போது இல்லற வாழ்க்கை மிக மிக சுகமாக மாறும். அந்த மாதிரியான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு தேவைப்படுதுங்க. எனவே விட்டு கொடுத்து போறதுனால நீங்கள் கெட்டு போவதில்லை நண்பர்களே. எனவே உங்களது வாழ்க்கை துணையுடன் விட்டு கொடுத்து போங்கள். இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. மேலும் நீங்கள் நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணிட்டே இருக்கிறது நல்லது நண்பர்களே. ஏன்னா மனதளவில் நினைத்த காரியங்கள் நிறைவேற்றக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலையும் இப்பொழுது உங்களுக்கு இருக்கிறதுனால நீங்கள் காரிய வெற்றிகளை நினைத்தபடி பெற முடியுங்க. எதிர்பார்த்த நல்ல ரிசல்ட் உங்க காரியங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதுதான் எல்லாருமே விரும்புவோம். அந்த மாதிரி நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடைபெறக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய காரியங்களை முயற்சித்துக் கொண்டே இருக்கிறது நல்லது நண்பர்களே.
பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலைகளை கூட இன்னைக்கு நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா முடிக்க முடியும். எனவே எந்த ஒர்க்கும் பெண்டிங் இல்லை அப்படின்ற சூழலை உங்களால் இப்பொழுது உருவாக்கி கொள்ள முடியும். அந்த மாதிரி அதிர்ஷ்டம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு, வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் உங்க பணிகள்ல வியாபாரத்துல கொஞ்சம் நிதானம் தேவைங்க. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது நண்பர்களே. நிதானமாக பொறுமையாக நீங்கள் யோசித்து செயல்பட்டால் அதிகமான மகிழ்ச்சியை கண்டிப்பாக பெற முடியும். அலுவலக பணிகள் தொடர்பான பயணங்கள் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கலாம். பயணங்கள் தொடர்பான எண்ணங்கள் எல்லாமே இதுவரைக்கும் உங்களுக்கு நிறைவேறாமல் போயிருந்தாலும் இன்னைக்கு நீங்கள் டிராவல் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. அலுவலக பணிகள் சம்பந்தமாக இன்றைய தினம் பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீண்ட காலமாக நிதி நெருக்கடியோடு இருந்து நீங்கள் வருத்தப்பட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இப்பொழுது உங்களுக்கு கைக்கு வந்து பணம் கைக்கு கிடைக்கிறதுனால பல சிக்கல்களை தீர்ப்பதற்கான வழிமுறைகள் உங்களுக்கு பிறக்கும் நண்பர்களே. பண வரவுகள் கூடக்கூடிய ஒரு நாளாக, மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. எனவே பல சிக்கல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண சிக்கல் மூலமாக இருக்கக்கூடிய காரிய தடை எல்லாமே விலகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. பல சிக்கல்களை தீர்ப்பதற்கு பண வரவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக அமையும் நண்பர்களே. காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில 500 ரூபா சாக்லேட் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு தித்திக்கும் செழுமையான ஒரு களிப்பான ரொமான்ஸ் மிக்க ஒரு காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. உங்க மனம் கவர்ந்த காதலருடன் இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக களிப்பாக இருப்பீங்க நண்பர்களே. இயற்கையிலேயே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு நகைச்சுவையான அறிவு இருக்கும். அந்த நகைச்சுவை அறிவு காரணமாக நீங்கள் மற்றவங்களை எளிதில் கவர முடியும் நண்பர்களே. அந்த மாதிரியான யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. அந்த இயல்பான நகைச்சுவை அறிவு காரணமாக உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். நல்ல ஒரு அட்ராக்ஷன் உங்களுக்கு மற்றவங்க மேல் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகளை உருவாக்கும் நண்பர்களே. உங்க டிபார்ட்மெண்ட் எதுவாக இருந்தாலும் சரிங்க நண்பர்களே, சின்ன சின்ன சிக்கல்கள் வந்து போகலாம். ஆனால் அது எல்லாத்தையுமே நீங்கள் சமாளிக்கக்கூடியதாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் விரும்பலை அப்படின்னாலும் உங்களுக்கு சில சுமைகள் வந்து கண்டிப்பாக தலையில தூக்கி வச்சிருவாங்க. ஏன்னா உங்களுடைய சுமைகள் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கொண்டு செயல்படும் போது தான் அதுக்குண்டான பக்குவம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி சுமைகளை நீங்கள் தாராளமாக ஏற்றுக்கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மூத்த உறுப்பினர்களின் சுமைகளை கூட நீங்கள் தாங்க வேண்டி இருக்கலாம். அதற்காக நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிக்கிறது நல்லது நண்பர்களே. வியாபாரம் இன்னைக்கு சாதாரணமாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் நிறையவே இருக்குங்க. நிதானமாக செயல்பட்டால் போதுமானது. இன்றைய தினம் ஏதாவது புத்தகங்கள் படிக்கிறது அல்லது பத்திரிகை படிக்கிறதுல நீங்கள் நாள் முழுக்க செலவிடக்கூடிய நல்ல ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு படிக்கிறதுல இருக்கும் நண்பர்களே. எனவே சுவாரஸ்யமாக ஏதாவது நீங்கள் படிக்கலாம். அதன் மூலமாக இன்றைய நாள் மிக மிக சிறப்பாக உங்களுக்கு கழியும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். விட்டு கொடுத்து போங்க. இல்லற வாழ்க்கையில உங்களுக்கு சிறப்பான அணைப்பு, தொடுதல், முத்தங்கள் என இனிமையான நல்ல தருணங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். இல்லற வாழ்க்கை தித்திப்புக்காக அமையும். நீங்கள் கண்டிப்பாக விட்டு கொடுத்து போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அத்தியாவசிய விஷயங்களான எல்லா விதமான அரவணைப்பும் உங்களது வாழ்க்கை துணையிடமிருந்து உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் நீங்கள் இல்லற வாழ்க்கையில தித்திப்பான நல்ல ஒரு உணர்வை நீங்கள் பெறுவீங்க. அதற்காக நீங்கள் விட்டு கொடுத்து போறது நல்லது நண்பர்களே. மிகச்சிறந்த ஒரு நாள்ங்க இன்றைய தினம். பண வரவுகள் கைக்கு கிடைக்கும். பழைய நினைவுகள் மூலமாக மனசுல உற்சாகம் பெருகும். அற்புதமான ஒரு நாள். சாப்பாடு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து இணைந்து கொள்வாங்க. மனசுல கருணையோடு நடந்துக்கோங்க. தடைப்பட்ட பணிகள் மற்றும் புதிய பணிகள் என அனைத்தையுமே இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணலாம். எல்லா காரியங்களும் முடிக்க முடியும். நோ பெண்டிங் அப்படின்ற ஒரு நல்ல நிலையை அடையக்கூடிய வகையில் உங்களது காரியங்கள் எல்லாமே நீங்க முடிக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படி பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் லைட் கிரீன் கலரை பயன்படுத்தலாம் நண்பர்களே. லைட் கிரீன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் சாப்பாடு விஷயத்துல நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. உடலுக்கு ஒவ்வாத உணவுகள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். முடிந்த அளவுக்கு வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றது நல்லது நண்பர்களே. உங்களை விட்டு பிரிந்து சென்றவர்கள், உங்களது நண்பர்கள், உறவினர்கள் யாராவது உங்களை விட்டு பிரிந்து போயிருந்தாங்க அப்படின்னா, இப்பொழுது அவங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்க கூட வந்து சேர்றதுக்கு ஜாயின் பண்ணுவாங்க. ஸோ உங்களுடன் வந்து இணைந்து கொள்வதனால பிரிந்தவர்கள் கூடக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உணவு விஷயங்களை கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையா இருந்தீங்கன்னா போதுமானது. சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களது பணிகள் தொடர்பான பயணங்களுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு நண்பர்களே. பயணங்கள் சிறப்பாக கைகூடும். அதன் மூலமாக பெனிஃபிட் இருக்கு. வியாபாரத்துல நிதானம் தேவை நண்பர்களே. பொறுமையாக இருங்க. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் பொறுமை கட்டாயமான ஒரு தேவைங்க. நிதானமா செயல்படுங்க. முடிவெடுக்கிறதுல கொஞ்சம் பொறுமை தேவை நண்பர்களே. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மகிழ்ச்சியான பயணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு மனதளவில் நீங்க நினைத்த காரியங்களை அப்படி டக் டக்குன்னு நீங்க நினைச்சபடியே முடிக்க முடியும். ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். தம்பதியரிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணுங்க. கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை பலப்பட விட்டு கொடுத்து போவது ரொம்ப ரொம்ப அவசியம். மனசுல கருணையோடு இரக்கத்தோடு அனைவரோடும் நீங்கள் பழகும் போது இன்றைய தினம் மிக இனிமையாக உங்களுக்கு மாறும் அற்புதமான ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.